ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் பிள்ளையே, உன் அம்மா உன் இல்லத்திற்கு வந்திருந்த நேரத்தில் உன்னுடைய இல்லத்தின் ஒரு மூலையிலிருந்து ஒரு முனங்கல் சத்தம் இந்த அம்மாவிற்கு கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, அம்மா என்ன சத்தம் என்று எதிர்பார்க்கும் முன்னரே இந்த சத்தம் முனகல் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த சத்தத்தினால் உன் அம்மா என்னால் உன் இல்லத்திற்குள் நிற்க முடியவில்லை. இது என்ன சத்தம்? யார் உன் இல்லத்திலிருந்து இப்படி முனகிக் கொண்டிருப்பது என்பதனை நான் தெரிந்து கொள்ள விரும்பி உன் இல்லத்திற்கு வந்த பொழுதுதான் நான் கண்டு கொண்டேன் இந்த சத்தத்தை எழும்பியது யார் என்று. என் தங்க பிள்ளையே, அது மட்டுமல்ல, இப்பொழுதே இந்த முனகல் சத்தத்தை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டு இருக்கும். அது ஒரு மூலையில்தானே இருக்கின்றது. அப்படியானால் எதற்காக அதை நாம் தட்டி எழுப்ப வேண்டும்? அது யாராக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாமல் நான் தவித்து கொண்டிருக்கும் பொழுது நீ மேலும் மேலும் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து தராதே என்று பதட்டம் அடைகின்றாய். உனக்கு உன் அம்மா நான் இப்பொழுது தரப்போகின்ற இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் நேரம் நீயே நிச்சயமாக வியந்து பார்ப்பாய். அம்மாவிற்கு மட்டும் இதுவெல்லாம் எப்படி தெரிந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ ஆச்சரியப்படுவாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இருந்தாலும் பல நேரங்களில் இவையெல்லாம் தெய்வத்திற்கு ஏற்புடையதாக இல்லை. பல நேரங்களில் தெய்வம் இதனை கண்டு கொள்ளாமல் செல்ல நினைத்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டோமானால் நாளை உனக்கு இதனால் பெரும் விளைவுகள் ஏதும் ஏற்பட்டு விடுமோ, இந்த சத்தம் உன் வாழ்க்கையை பாதிக்குமோ, உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்துமோ என்பதில் இந்த அம்மாவிற்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் இதற்கு இன்றே ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும். என் பிள்ளையினுடைய இல்லத்தில் எந்த முனங்கல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது, இதை தொடர்ச்சியாக அந்த செய்து கொண்டிருப்பது யார், உடனே அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கின்றது.
இந்த நேரத்தில் நான் இருப்பதையும் நீ உணர்ந்து கொள். சில நேரங்களில் சில சத்தங்கள் உன் இல்லத்திற்குள் கேட்டுக்கொண்டிருக்கும். அதுவெல்லாம் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கின்றது என்பதனை உனக்கு உணர்த்துகின்ற சத்தம். ஆனால் இது முனங்கல் சத்தம். சரி, என்னவென்றுதான் நாமும் பார்த்து விடுவோமா? இப்படி ஒரு சத்தத்தை உன் இல்லத்திற்குள் எழுப்புகின்ற தைரியம் யாருக்கு இருக்கின்றது என்று. அது மட்டுமல்ல, தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் அதிகமாக நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அம்மா முதல் உன் குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் என்று அத்தனை பேரும் அங்கே நடமாடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் தாண்டியும் அங்கு முனகல் சத்தம் கேட்கின்றது என்றால் அதை தடுத்து நிறுத்திவிட வேண்டியதுதானே. இதற்கு மேலும் இனி எப்பொழுதும் இதனை அனுமதித்து விடக்கூடாது. இதற்கு மேலும் ஒரு பொழுதும் இதை என் பிள்ளை செய்துவிடக்கூடாது. நான் சொன்னவுடன் இந்த முனங்கல் சத்தத்தை நிறுத்தி உடனே அதை நீ அப்புறப்படுத்திவிட வேண்டும். அதற்கு மேலும் அவர்களை அங்கு நீ இருக்க அனுமதி கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை உருவாக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு தொடர்கடையாக கொடுத்துவிடும். பொதுவாகவே முன்னோர்கள் சொல்வதை நீ கேட்டிருக்கின்றாயா? வயதானவர்கள் இல்லத்தில் இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எப்பொழுதும் அந்த குடும்பத்திற்குள் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி முனகிக் கொண்டிருந்தால் குடும்பம் நன்றாக இருக்குமா? இப்படி நடுவீட்டில் முனகிக் கொண்டிருக்கின்றாயே என்று சொல்லி அவர்களை எல்லோரும் திட்டி தீர்ப்பார்கள். அப்படித்தான் வீடான வீட்டில் முனகல் சத்தம் கேட்கலாமா? அதற்கு நாம் அனுமதி கொடுக்கலாமா? இதை உடனடியாக நிறுத்திவிடவும், எதனால் வருகின்றது இந்த சத்தம் என்பதனை தெரிந்து கொள்ளவும் அம்மா வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, அம்மா உன்னை பயமுறுத்தவில்லை. உள்ளது எதுவோ அதைத்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சரி செய்து விட்டாலே உனக்கு வருகின்ற பல துன்பங்கள் அப்படியே குறையத் தொடங்கிவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எதற்கும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயமே கிடையாது. நான் நினைத்து விட்டால் இங்கு எந்த ஒரு விஷயமே இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லை. அதனால் நான் தருவதை எல்லாம் என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொள்ளவும், இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று எது பெற்றுக்கொள்ளவும் நீ துணிந்து விட்டாலே போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க வேண்டிய அவசியமில்லை.
உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை என் அம்மா கண் பார்வைக்குள் நிச்சயமாக தெரிந்துவிடும். நல்ல சக்தியோ தீய சக்தியோ எது ஒன்று உன் இல்லத்தில் இருந்து முனகுகின்றது, அது எதனால் என்பதனை நிச்சயமாக நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை தந்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா நினைத்து விட்டால் இதையெல்லாம் ஒற்றை நொடியில் ஒழித்துவிட முடியும். ஆனால் அதை செய்யாமல் நான் தாமதம் காட்டுகின்றேன் என்றால் அதற்குரிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் இருப்பதும் உனக்கு நடத்துவதும் உன் கண்முன்னே தெரிந்துவிடும். என் பிள்ளையே, அம்மா உன் இல்லத்திற்குள் வந்த பொழுது ஒரு முனங்கல் சத்தம் கேட்டதும் சற்றென்று நான் திரும்பி பார்த்த இடத்தில் இருந்தது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். எந்த ஒரு விஷயம் இல்லத்தில் நடந்தாலுமே அதற்கு ஒத்துப்போவது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திற்கும் குடும்பத்தோடு உடன்படுவதும் கிடையாது. எல்லா விஷயத்தையுமே கேட்டுக்கொண்டு முனகிக்கொண்டே திரிவதுதான் இவர்களின் வேலையாக இருக்கின்றது. நடக்கின்ற எல்லா நல்ல விஷயத்தையும் கூட இவர்களின் முனங்கல் சத்தம் கெடுத்து விடுகின்றது. தெய்வம் உள்ளே வந்து நல்லது நினைத்தால் கூட அது இவர்களினுடைய முனகல் சத்தம் இனியும் தொடருமேயானால் உன்னுடைய குடும்பத்திற்குள் வருகின்ற எந்த நன்மைகளுமே நடக்காமல் போய்விடும். மேலும் மேலும் இதனை நினைத்து நீ வருத்த கொண்டிருப்பதனால் எந்த ஒரு பயனுமே ஏற்படாது. என்ன நடக்கும், என்ன நடக்கின்றது, உன் வாழ்க்கையில் எது நடக்கின்றது என்று சொல்லி நீ இங்கு வருத்தப்படுகின்ற நேரத்தில் நம் தெய்வத்திற்கு எல்லாமே சரியாகத்தான் செய்கின்றோம். தெய்வத்திடம் எல்லா வேண்டுதலையும் சரியாகத்தானே வைக்கின்றோம். ஆனால் தெய்வம் எதற்காக நமக்கு மட்டும் எதையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கவில்லை என்று என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த வருத்தத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய வருத்தத்தை போக்கித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் இன்றே இந்த முனகல் சத்தத்தை நிறுத்திவிட்டோமேயானால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீயாக தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். ஆனால் ஒரு பொழுதும் நீ அதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். அவர்கள் பேசுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அவர்கள் பேசுவதை நீ காதில் வாங்காமல் விட்டுவிடலாம். என் தங்க குழந்தையே, அது அவர்களினுடைய பழக்கம் என்று நினைத்து நீ எளிதாக விட்டுவிட வேண்டாம்.
நல்ல காரியம் நடக்கும்போது கூட இல்லத்தில் இவர்களினுடைய முனகல்தான் அதிகமாக இருக்கின்றது. நாம் சொல்வதை இவர்கள் எங்கே கேட்கின்றார்கள், நாம் ஒன்று சொன்னால் ஒன்று செய்கின்றார்கள் என்று சொல்லி உன்னுடைய கருத்துக்கு மறு கருத்து தெரிவிக்கின்ற இவர்களினால்தான் நல்ல விஷயங்கள் வாசல் வரை வந்து திரும்ப சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கே சில நேரங்களில் அது மனதிற்குள் தோன்றுகின்றது. என்ன இது, நல்ல காரியம் நடக்க இருக்கின்ற இடத்தில் கூட இவர்களின் தேவையில்லாத வார்த்தைகள் வருகின்றது. என்ன செய்தாலும் அதில் குறுக்கிடுகின்றார்களே, எந்த விஷயத்தை நாம் செய்ய நினைத்தாலும் அதில் இவர்களினுடைய தலையீடு வருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு நடக்கின்ற நன்மைகளை கூட இவர்கள் தடுத்து நிறுத்திவிடுவார்கள் போல நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, நீ வருத்தப்பட்டதும் எனக்கு தெரியும். அம்மாவிற்கு இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் சற்றென்று உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனிமேலும் இவர்களை திருத்த முடியாது, இவர்களினுடைய எண்ணங்களை உன்னால் மாற்றிவிட முடியாது என்பதனை நீ நன்றாக தெரிந்து கொண்டாய். இவர்களை இனிமேல் ஒதுக்கி விடுவது உனக்கு நல்லது. ஏன் தெரியுமா? முதலில் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லாமல் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று நன்கு அறிந்தவர்கள் உன்னுடைய இந்த நிலையில் ஒரு மாற்றம் வந்தால் கூட அதில் உனக்கு சந்தோஷம்தானே. அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்தால் அதை நினைத்து அவர்கள் மகிழ்ச்சிதானே அடைய வேண்டும். அதை விடுத்து எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று, உனக்கு சந்தோஷம் கிடைத்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களிலும் முனங்கல்களை கொண்டு அதனை தடுத்து விடுகின்றார்கள். இந்த சத்தத்தினால் தெய்வம் கூட நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் வருவதற்கு யோசிக்கின்றது. என் தங்க குழந்தையே, அதனால் இதனை நீ உடனே அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, என்ன நிலை வந்தாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.